வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள், பல்வேறு அரசியல் கட்சிகள், அரசியல் அமைப்புகளின் தலைவர்கள் மற்றும் அரசாங்கத்தில் நிறைவேற்று பதவிகளை வகித்த அதிகாரிகளுக்கு பல்வேறு காலகட்டங்களில் வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை மீள கையளிக்குமாறு அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த தரப்பினருக்கு தற்பாதுகாப்புக்காக வழங்கப்பட்ட துப்பாக்கிகள் மற்றும் அவற்றுக்கான தோட்டாக்களை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 30ஆம் தேதிக்கு முன்னர் ஒப்படைக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அருகே உள்ள காவல் நிலையங்களில் துப்பாக்கிகளை ஒப்படைக்க முடியும் எனவும் பாதுகாப்பு அமைச்சின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதே நேரம் கடந்த காலங்களில் துப்பாக்கிகளை பெற்றுக் கொண்டவர்களின் பெயர் பட்டியல் காவல்துறையிடம் உள்ளதாகவும் குறித்த தகவல்களுக்கு அமைய மீண்டும் துப்பாக்கிகளை பெற்றுக் கொள்வதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு காவல்துறையினருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. எதிர்வரும் 14ஆம் திகதியன்று சான்றிதழ் விநியோகிக்கும் ஒருநாள் சேவை மற்றும் நிகழ்நில சேவை என்பன இடம்பெற மாட்டாது என பரீட்சைகளின் திணைக்களம் அறிவித்துள்ளது. விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு பரீட்சைகளின் திணைக்களம் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளது. பொது தேர்தலுடன் தொடர்புடைய கடமைகளுக்கு திணைக்களத்தின் உத்தியோகத்தர்கள் நியமிக்கப்பட்டுள்ளமையினால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை தேர்தல் நடவடிக்கைகள் காரணமாக 13ஆம் திகதி 14ஆம் திகதி நாடு தழுவிய உள்ள அனைத்து பாடசாலைகளையும் மூடுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் திங்கட்கிழமை 18ஆம் தேதி மீண்டும் பாடசாலை ஆரம்பிக்கப்பட உள்ளது. அதே நேரம் நாடாளுமன்ற தேர்தல் நடவடிக்கைகள் காரணமாக நாரகன்பட்டியவில் உள்ள மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் இன்றும் நாளையும் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மின்சார கட்டண குறைப்பு தொடர்பான புதிய பிரேரணையை எதிர்வரும் வாரத்தில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் வழங்க முடியும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. மின்சார கட்டணத்தை குறைப்பது தொடர்பான முன்மொழிவுகள் இதற்கு முன்னரும் பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். ஆனாலும் இந்த பிரேரணை மீளாய்வு செய்து கடந்த 8ஆம் தேதி சமர்ப்பிக்க வேண்டும் என பொது பயன்பாடுகளின் ஆணைக்குழு தெரிவித்திருந்தது. இதற்கு 2 வாரகால அவகாசம் அளிக்குமாறு இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் தெரிவித்திருந்தது. இதன்படி புதிய மின் கட்டண முன்மொழிவு அடுத்த வாரம் பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்கப்பட உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
அளிக்கப்படும் வாக்குகள் முறையாக எண்ணப்படும் என உறுதியளிப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அமைதியான காலப்பகுதியில் தேர்தல் சட்டத்திற்கு முரணான செயல்பாடுகளை முன்னெடுக்காமல் அமைதியானதொரு தேர்தலை நடத்துவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் அவர் கோரியுள்ளார். உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை பெறாத பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்கள் தற்பொழுது அவற்றை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் இணையதளம் ஊடாக பெற்றுக்கொள்ள முடியும். அதன்படி பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் இணைய சேவை இணையதளத்திற்கு சென்று தங்களது வாக்காளர் அட்டைகளை பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் அறிவித்துள்ளார். அத்துடன் வாக்குகள் எண்ணப்படும் வேளையில் முடிந்தவரை வீடுகளில் இருக்குமாறும் குறித்த காலப்பகுதியில் பட்டாசு கொளுத்துதல், அத்தியாவசிய ஒன்று கூடல்கள் என்பவற்றை தவிர்க்குமாறும் அவர் கோரியுள்ளார். எனவே வாக்களித்த பின்னர் அமைதியான முறையில் வீடுகளுக்கு செல்ல வேண்டும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறையினரால் வங்கிகளில் பெறப்பட்டுள்ள கடன் தொடர்பில் அறிக்கை ஒன்றை தயாரிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அவர்களுக்கு நிவாரணம் வழங்குவது தொடர்பில் நிதி மற்றும் பொருளாதார நடவடிக்கைகள் தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் தலைமையில் குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இதன்போது சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறையினர் கடன் காரணமாக முகங்கொடுத்துள்ள பிரச்சினைகள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கலந்துரையாடலில் அதற்கான தீர்வுகள் முன்வைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைதி காலப்பகுதியில் தேர்தல் பிரச்சாரங்களை தவிர்க்குமாறு காவல்துறையின் ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை அதிபர் நிகால் தால்துவ தெரிவித்துள்ளார். குறித்த காலப்பகுதியில் பிரச்சாரங்களை முன்னெடுப்பவர்களுக்கு எதிராக தேர்தல் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும். அதே நேரம் வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ள தொலைபேசி உள்ளிட்ட பொருட்களை எடுத்து செல்வதை தவிர்க்குமாறும் அவர் கோரியுள்ளார். பொது தேர்தல் தொடர்பான பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக நேரடியாக 64,000க்கும் அதிகமான காவல்துறையினர் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் 3200 காவல்துறை அதிரடி படையினர் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலதிக இராணுவத்தினரும் சிவில் பாதுகாப்பு படையினரும் பாதுகாப்புக்காக தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக நிகால் தால்துவ தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மறு அறிவித்தல் வரை அருகம்பை பகுதிக்கு செல்வதை தவிர்க்குமாறு தங்களது பிரஜைகளுக்கு முன்னதாக வழங்கிய பயண ஆலோசனையை மீள பெறுமாறு அமெரிக்கா தூதுவரகத்திடம் கோரியுள்ளதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அருகம்பை பகுதியில் உள்ள பிரபல சுற்றுலா தலங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட உள்ளமை தொடர்பில் தங்களுக்கு நம்பகமான தகவல் கிடைத்துள்ளதாக அமெரிக்கா தூதுவரகம் கடந்த அக்டோபர் மாதம் 23ஆம் தேதியன்று எச்சரிக்கை வெளியிட்டது.
இந்த அச்சுறுத்தல் காரணமாக மறு அறிவித்தல் வரை அகம்பை பகுதிக்கு செல்வதனை தவிர்க்குமாறு தமது பிரஜைகளுக்கு அமெரிக்கா தூதுவரகம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது குறித்த பகுதியில் உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த பயண ஆலோசனையை மீளப்பெறுமாறு கோரியுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. 14ஆம் திகதி இடம்பெறவுள்ள பொது தேர்தலை கண்காணிப்பதற்காக 20க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு தேர்தல் கண்காணிப்பாளர்கள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். தேர்தல் ஆணைக்குழுவின் அழைப்பின் பேரிலேயே நாட்டுக்கு வருகை தந்துள்ள அவர்கள் கண்காணிப்பு பணிகளை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தேர்தலுக்கான வாக்குப்பெட்டிகள் இன்றைய தினம் வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்லப்பட உள்ளன. பொது தேர்தலுக்கான பிரச்சார நடவடிக்கைகள் நிறைவடைந்துள்ளதை அடுத்து தற்பொழுது அமைதி காலம் அமலில் உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்கவிடமிருந்து சொகுசு ஜீப் ரக வாகனத்தை குற்றப்புலனாய்வு திணைக்களம் பொறுப்பேற்றுள்ளது. குறித்த ஜீப் ரக வாகனத்தை பொறுப்பேற்று நீதிமன்றத்திடம் ஒப்படைக்குமாறு கொழும்பு கோட்டை நீதிவான் பிறப்பித்த உத்தரவுக்கு அமைய இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இலங்கை மீது இந்திய அரசாங்கம் பொருளாதார தடையை விதிக்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் வலியுறுத்தியுள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளரிடம் பேசிய போது அவர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. சட்டவிரோதமாக எல்லை தாண்டி வரும் இந்திய கடற்தொழிலாளர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி கூறியதை சுட்டிக்காட்டியே அவர் இந்த வலியுறுத்தலை மத்திய அரசாங்கத்திடம் விடுத்துள்ளார். இலங்கையில் தமிழக கடற்தொழிலாளர்கள் துப்பாக்கிச் சூட்டுக்கு உள்ளாகியுள்ளனர். மேலும் அவர்களின் வலைகள் அழிக்கப்பட்டுள்ளதாகவும் சீமான் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். உலக சுகாதார ஸ்தாபனத்தின் உறுப்பு நாடுகளுக்கு இடையிலான உலகளவிய ஒப்பந்தத்தினை அடுத்த வருடம் கைச்சாத்திடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் காலங்களில் உலகளவிய தொற்று நோய் நிலைமைகளை தடுக்கும் வகையில் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட உள்ளது. இந்த ஒப்பந்தம் தொடர்பில் 2022ஆம் ஆண்டு கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டன. அவற்றை அடுத்த வருடம் நிறைவு செய்து ஒப்பந்தத்தை கைச்சாத்திடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கமைய குறித்த ஒப்பந்தத்தினை அடுத்த ஆண்டு மே மாதம் கைச்சாத்திடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் வெளியுறவு செயலாளராக மார்க்கோ ரூபியோ நியமிக்கப்படலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் இந்த பதவி குறித்து ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தெரிவிக்கும் அதே வேளையில் நியமனம் இறுதி செய்யப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் இன்னமும் உயர்மட்ட இராஜதந்திர நிலை குறித்து தமது எண்ணத்தை மாற்றிக்கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செனட் புலனாய்வு குழுவின் துணைத் தலைவராக பணியாற்றி வரும் மார்க்கோ ரூபியோ வெளிநாட்டு உறவுகள் குழுவிலும் அங்கம் வகித்து வருகிறார்.
லெபனானில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பிற்கு எதிராக இஸ்ரேல் கடந்த மாதம் முதல் தரைவழி தாக்குதலை தொடங்கியது. ஹிஸ்புல்லாவின் பல சுரங்க பாதைகளை கண்டுபிடித்து இஸ்ரேல் இராணுவம் அழித்து வருகிறது. இந்த நிலையில் கல்லறை தோட்டத்தில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் அமைத்த பிரமாண்ட சுரங்கத்தை இஸ்ரேல் அழித்துள்ளது. இதற்குள் கட்டுப்பாட்டு அறைகள், தூங்கும் வசதிகள் கொண்ட அறைகள் இருந்தன. மேலும் இந்த சுரங்கத்திற்குள் ஏராளமான ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டன எனவும் இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து பயங்கரவாத தாக்குதலை நடத்தின. இந்த தாக்குதலில் 1139 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் இஸ்ரேலிலிருந்து 251 பேரை பணிய கைதிகளாக காசா முனைக்கு ஹமாஸ் கடத்தி சென்றது. இதையடுத்து ஹமாஸ் ஆயுத குழு மீது போர் அறிவித்து இஸ்ரேல் 117 பணிய கைதிகளை உயிருடன் மீட்டுள்ளது. அதேபோல் ஹமாஸ் ஆயுத குழுவினரால் கடத்தப்பட்டு கொல்லப்பட்ட பணிய கைதிகளின் உடல்களும் மீட்கப்பட்டன. ஆனாலும் 101 இஸ்ரேலியர்கள் ஹமாஸ் வசம் பணிய கைதிகளாக உள்ளனர் என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதில் பலர் உயிரிழந்திருக்கலாம் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இந்த போரில் காசாவில் ஹமாஸ் ஆயுத குழுவினர் உட்பட 43,000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். அதேபோல மேற்கு கரையில் ஏற்பட்ட மோதலில் 700க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இருதரப்பும் தொடர்ந்தும் தாக்குதலை நடத்தி வருகின்றன. இந்த நிலையில் காசா முனை, கான் யூனிஸ், நசீரத் அகதிகள் முகாம் பகுதிகளில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதல்களில் மொத்தம் 14 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மேலும் பலர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.